ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டுவெல்த்து லெசன் பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள், இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாத்துக்குமே நான் முன்னாடியே வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக டேஸிடம் பணி செய்தனர். காகதியர், ஹொய்சாளர், பீஜப்பூர் சுல்தான், யாதவர். ஆன்சர் ஹொய்சாளர். ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக ஹொய்சாளரிடம் பணி செய்தனர். செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக. நமக்கு வந்து காலவரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். இதுதான் கரெக்டான ஆர்டரில் வரும். ஆ தான் ஆன்சர். கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துகன்னா ஆ ஒன் தான் ஆன்சர். கொஸ்டின், விஜயநகர அரசின் அரச முத்திரை டேஸ். பன்றி, புலி, மீன், will. Answer பன்றி. விஜயநகர அரசின் அரச முத்திரை பன்றி. ஃபோர்த் ஒன், டேஸ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். மனுசரிதம், அமுக்கமால்யதா, பாண்டுரங்க மகாத்மியம், மதுரா விஜயம். ஆன்சர் மதுரா விஜயம். மதுரா விஜயம் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். ஃபிஃப்த் ஒன், டேஸ் சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளராக கருதப்பட்டார். முதலாம் தேவராயர், இரண்டாம் தேவராயர், கிருஷ்ணதேவராயர், வீர நரசிம்மர். ஆன்சர் இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளராக கருதப்பட்டார். சிக்ஸ்த் ஒன், கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம். பெல்காம், கட்டாக், சிம்மாச்சலம், ராஜமகேந்திரவரம். ஆன்சர் சிம்மாச்சலம். கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் சிம்மாச்சலம். செவன்த் கொஸ்டின், எந்த இரு பகுதிகளிடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? சோழ மற்றும் விஜயநகர அரசுகள், சோழ மற்றும் பாண்டிய அரசுகள், சேர மற்றும் பாண்டிய அரசுகள், சோழ மற்றும் சேர அரசுகள். ஆன்சர் சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். எந்த இரு பகுதிகளுக்கிடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். எய்த் ஒன், சா நாமாவை எழுதியவர் dash. Firdausi, Ibn Battuta, Nicola de Conti, Domingo Dias. Answer Firdausi. சா நாமாவை எழுதியவர் பிர்தௌசி. நைன்த் கொஸ்டின், முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் மூவாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம்? Berar, Bijapur, Bidar, Ahmednagar. Answer Bidar. Muhammad Gawan ஒரு மதராசாவை நிறுவி அதில் மூவாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் பீடார். டென்த் கொஸ்டின், டேஸ் கோல்கொண்டா கோட்டையை கட்டினார்.
Raja Krishnadev, Sultan Quli Qutb ul Mulk, Muhammad Gawan, Bahman Shah. Answer Raja Krishnadev. Raja Krishnadev Golconda கோட்டையை கட்டினார். லெவன்த் கொஸ்டின், சரியான கூற்றினை தேர்ந்தெடுக. விஜயநகர அரசின் அரசர்கள் ஐந்து வம்சங்களாக சுமார் முந்நூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். ஆந்திர கடற்கரை பகுதிகளில் ஒரிசாவின் கஜபதி மற்றும் பாமினி அரசுகளிடையே கடும் போர் நடைபெற்றது. அப்துல் ரசாக் ஒரு பாரசீக தூதுவராக கொச்சியிலிருந்து சாமரின் அவைக்கு வந்தார். பாமினி அரசர்கள் அதிக அளவில் தங்க நாணயங்களை பல்வேறு வகையான தெய்வங்களின் உருவங்களுடன் வெளியிட்டனர். ஆன்சர் இ அப்துல் ரசாக் ஒரு பாரசீக தூதுவராக கொச்சியிலிருந்த சாமரின் அவைக்கு வந்தார். டுவெல்த் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடு. முதலாம் முகமது ஏற்படுத்திய சிறந்த அரசு அவருக்கு பின் வந்த சுல்தான்களாலும் மராத்தியர்களாலும் பின்பற்றப்பட்டது. கவான் போர்ச்சுகீசிய வேதியியல் நிபுணர்களை கொண்டு வெடிமருந்தை தயார் செய்வது, பயன்படுத்துவது ஆகியவற்றை கற்று தர செய்தார். ஆன்சர் ஃபஸ்ட்டும் சரி, செகண்ட் ஒன் தவறு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் சரி. முதலாம் முகமது ஏற்படுத்திய சிறந்த அரசு அவருக்கு பின் வந்த சுல்தான்களாலும் மராத்தியர்களாலும் பின்பற்றப்பட்டது. செகண்ட் ஒன் தவறு. கவான் போர்த்துகீசிய வேதியியல் நிபுணர்களை கொண்டு வெடிமருந்தை தயார் செய்வது, பயன்படுத்துவது ஆகியவற்றை கற்றுத்தர செய்தார். இதுதான் தவறு. ஒன்று சரி, ரெண்டு தவறு. தேர்ட்டீன்த் கொஸ்டின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அதில் எது கரெக்டு தவறுன்னு நம்ம சொல்லணும். கூற்று: பாமன்சா மிக சரியாக தாக்குதல் தொடுத்து வாராங்கல் மற்றும் ரெட்டி அரசுகளான ராஜமுந்திரி, கொண்டவீடு ஆகியன மீது ஆதிக்கம் செலுத்தி ஆண்டுதோறும் திரை செலுத்த வைத்தார். காரணம், இது அடிக்கடி போர்கள் ஏற்பட வழிவகுத்தது. ஆன்சர் கூற்று சரி, காரணத்திற்கு கூற்று சரியான விளக்கமாகும். அப்போ ரெண்டுமே கரெக்டு, ரெண்டுக்குமே கரெக்டான விளக்கம்னு சொல்கிறாங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? பாமன்சா மிக சரியாக தாக்குதல் தொடுத்து வாராங்கல் மற்றும் ரெட்டி அரசுகளான ராஜமுந்திரி, கொண்டவீடு ஆகியன மீது ஆதிக்கம் செலுத்தி ஆண்டுதோறும் திரை செலுத்த வைத்தார். காரணம், இது அடிக்கடி போர்கள் ஏற்பட வழிவகுத்தது. ரெண்டுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. இது காரணத்துக்கு கூற்று சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்டீன்த் ஒன், பொறுத்துக. அப்துர் ரசாக், தேர்ட் ஒன் பாரசீகம். அப்துர் ரசாக் அப்படின்னா பாரசீகம். Nikitin Russia, Nikitin Russia.
டோமிங்கோ பயஸ் மற்றும் நூனிஸ் போர்த்துக்கல். டோமிங்கோ பயஸ் மற்றும் நூனிஸ் போர்த்துக்கல். செல்லப்பா பாரசீகம். ஆன்சர் இ த்ரீ. ஃபஸ்ட் ஒனுக்கு three, second one one, four, third one fourth, fourth one two, three one four two. Thank you friends. இதோட நம்மளோட வீடியோ முடிஞ்சு.
இன்ஃபினிட்டி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்போதுமே வரும்.